வணக்கம், welcome to SSN Aanmeegam. முருகனின் அருள் பெற்று தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவராக கூறப்படும் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த லலிதா நவரத்ன மாலையை இப்பொழுது நமது அன்பர்களுக்காக கொடுக்கிறேன், பயன்பெறவும். இதில் சிறப்பு என்னவென்றால், தமிழில் உள்ள பாயிரங்களில் மிகச் சிறந்து விளங்குவதாக இந்த லலிதா நவரத்ன மாலை கருதப்படுகிறது. இதில் லலிதா அம்பாளை நவரத்தினங்களாகவும் வரித்து பாடியுள்ளார் அகத்திய மாமுனிவர். முதலில் வழக்கம் போல பிள்ளையாரை எடுத்துக்கொண்டு அவரை வணங்கி பாடலை தொடங்குகிறார். அதற்கு பிறகு 9 மணிகளாக அம்பாளை வரித்து பாடுகிறார். ஞான கணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். இதை ஒவ்வொரு பத்தியின் முடிவிலும் சொல்லலாம், அது மிகவும் விசேஷமானது. ஆக்கும் தொழிலைந்தரநாற்ற நலம் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. கற்றும் தெளியார் காடே கெதியாய் கண்மூடி நெடுங்கனவான தவம் பெற்றும் தெரியார் நிலையென் நிலவம் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் வயிரப்படைவாழ் வயிர பகைவர் கெமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீலத்திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய் வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய் மத்தேருததி கிணை வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்திமயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிறம் பவளம் பொழிவாரோ தேம்பொழிலா மிகு செய்தவள் யாரோ. எந்த இடத்தும் மனத்துமிருப்பாள் எண்ணுபவர் கருள் எண்ண மிகுந்தாள் மந்திர வேதமய பொருளானாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. காணக்கிடையா கதியானவளே கருத கிடையா கலையானவளே பூண கிடையா பொலிவானவளே புதுமை கிடையா புதுமை தவளே. நாணித் திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகத வடிவே சரணம் சரணம் மதுரித பதமே சரணம் சரணம் சுரபதி பணிய திகழ்வாய் சரணம் ஸ்ருதிஜதி லயமே இசையே சரணம். அரஹர சிவ என்றடியவர் குழும அவரருள் பெற அருளமுதே சரணம் வரநவநிதியே சரணம் சரணம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றாவரமும் தீமேலிடினும் ஜெயசக்தியென திடமாய் அடியேன் மொழியும் திறமும். கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தினி அங்கணி பதும ராக விலாச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திர கலாதரி ராணி. அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்தஸ்வரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வலையொத்த வினை கலையொத்த மனம் அருள பறையாரொலியொத்த விதால் நிலையற்றெளியேன் முடிய தகுமோ நிகழம் துகளாத வரம் தருவாய்.
அலைவற்றசைவற்றனுபூதி பெறும் அடியார் முடிவாழ்வைடூரியமே. மலய துவஜன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவாய். அவரற்புத சக்தியெல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து.